Hello friends, welcome to my channel Hello Priya. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்த மணத்தக்காளி கீரை கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது வாய் புண்ணு, வயிற்று புண்ணு, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல மெடிசனாகவும் இதை யூஸ் பண்ணலாங்க. நம்ம வாரத்தில் ஒரு தடவை எடுத்துக்கிட்டோம்னா இது ரொம்ப நல்லதுங்க. ஸோ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நான் ஒரு அரை கப் துவரம் பருப்பு எடுத்துக்கிறேங்க. இது கூடவே 1/4 கப் சிறுபருப்பு, அதாவது பாசிப்பருப்பு. ஒரே ஒரு தக்காளியை இது மாதிரி கட் பண்ணி போட்டுடலாம். ஒரு பச்சை மிளகாய், ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், 4 விசில் வச்சாச்சு. பருப்பு நல்லா வெந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி குழைய வேக வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு கட்டு மணத்தக்காளி கீரையை நல்லா ஆஞ்சி கழுவி வச்சுருக்கேங்க. இப்போ இதை அப்படியே ஆட் பண்ணிடலாம். இப்போ நான் ஸ்டவ்வை வந்து சிம்மில் போட்டிருக்கேங்க. கீரையை நல்லா கழுவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கீரையில் நிறைய மண் இருக்கும். நல்லா கழுவிடுங்க. இப்போ கீரையை பருப்போடு அப்படியே கலந்து விட்டுறலாங்க. கீரையை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, அதனுடைய சத்துக்கள் எல்லாம் போயிடும். அதனால தான் நம்ம எல்லாத்தையும் வேக வச்சுட்டு லாஸ்ட்டாக நம்ம கீரையை ஆட் பண்ணுறோம். கீரை வேகிறதுக்கு ஒரு 3 to 4 minutes இருந்தால் போதுங்க, நல்லா வெந்துடும். மணத்தக்காளி கீரையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. வயிற்று புண்ணு, வாய் புண்ணு இது மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் இதை அதிகமாக எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம என்னதான் டாக்டர்கிட்ட போயிட்டு மெடிசன்ஸ் வாங்கி சாப்பிட்டாலும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது நேச்சுரலாகவே நமக்கு அது எல்லாமே குணமாயிடுங்க. ஸோ வாரத்தில் ஒரு தடவை நம்ம மணத்தக்காளி கீரை எடுத்துக்கலாங்க. கூட்டுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிடலாங்க. சால்ட் வந்து கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. கீரைக்கு எப்பயுமே கம்மியாக போட்டுக்கோங்க, ஏன்னா ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா கொதிச்சிருச்சு. கீரைலாம் நல்லா வெந்துருச்சுங்க. ஸோ இப்போ நம்ம இதுக்கு தாளிப்பு போட்டுடலாம். இப்போ இதில் நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சுங்க. இப்போ 2 கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ இதை கீரையில் ஆட் பண்ணிடலாங்க.
ஸோ அவ்வளோதாங்க, சூப்பரான மணத்தக்காளி கீரை கூட்டு ரெடிங்க. இது ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம சாப்பாட்லேயே பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் கூட நீங்கள் தால் மாதிரி வச்சு தொட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.